Welcome to VIYABARA ULAGAM. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
Welcome friends. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மர செக்கெண்ணெய் எங்கே வாங்கிறது, எங்கே வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட ரொம்ப சீப்பாக கிடைக்கிது எண்ணெய் வகைகள், மர செக்கு எண்ணெய் வகைகள். இதை நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறது சேல்ஸ் பண்ணோம்னா வீட்டில் இருந்தே நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இதில் நமக்கு லாபம் நல்லா கிடைக்கும். இது ஒரு வீட்டிலேருந்தே ஹோம் பெஸ்ட் பிஸ்னஸ் தான். நம்ம வாங்கி கை மாற்றி விட்டாவே போதும், நமக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையான எண்ணெய்களும் கிடைக்கிது. தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்குக்கு போடுற எண்ணெய் எல்லாமே இங்கே கிடைக்கிது. இவங்க பார்த்தீங்கன்னா கால் லிட்ரு, அரை லிட்ரு, ஒரு லிட்ரு, அஞ்சு லிட்ரு, பத்து லிட்ரு கேனில் கூட இவங்க நீங்கள் எந்த கேனில் கேட்குறீங்களோ அவங்க வந்து பேக் பண்ணி தருவாங்க. இவங்ககிட்ட வந்து எண்ணெய் வகைகள் எல்லாம் ரேட்டு கம்மியாகவும் இருக்குது, ரொம்ப சுத்தமாகவும் தரமாகவும் இருக்குது. இந்த marachekku ennai பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமும் அதிக நாள் கெடாமையும் இருக்கும். இதை நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுனால இப்போ அதிக பேர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் தான் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இது உடலுக்கு ஆரோக்கியமானது. அதனால் எல்லாம் பழைய எண்ணெய் இதுக்கு எல்லாம் திரும்புகிறாங்க. இப்போ அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் தான் மெயினாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுனால நமக்கும் ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அல்லது ஆரம்ப காலத்தில் நீங்கள் இந்த எண்ணெய் வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு அப்புறம் கூட இந்த யூனிட்டு கூட நீங்கள் போடலாம், அது உங்கள் விருப்பம். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட நல்லா தரமாகவும் சுத்தமாகவும் இருக்குது. இவங்களே உற்பத்தி பண்ணுறதுனால ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இவங்களோட டீட்டெயில்ஸு எல்லாம் பார்த்திங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதேமாதிரி வீடியோவோட கடைசிலையும் இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாம் வீடியோவில் விசிட்டிங் கார்டு காமிச்சிருக்கிறோம்.
இங்கே வந்து அதிகப்படியாக வந்து நிலக்கடலை இதெல்லாம் எல்லாம் விளையிறதுனால இங்கே வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து இவங்க அப்படியே பக்கத்தில் கொள்முதல் பண்ணி இவங்க எண்ணெய் உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால இவங்கக்கிட்ட ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லா எண்ணெயும் இவங்கக்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். வீடியோவில் ஒரு சில இதெல்லாம் காமிச்சிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னாவே எல்லா டீட்டெயிலும் தெரியும் உங்களுக்கு. அதிகமாக பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிட்ரு இந்த மாதிரி பேக்கிங்கில் உள்ளது அதிகம் இப்போ மூவபிள் ஆகிட்டு இருக்குது. ஒரு லிட்ரு, அரை லிட்ரு, கால் லிட்ரு can. இந்த ஹோட்டல் கடை இந்த மாதிரி பெரிய லெவலில் சுத்தமாக பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு கேனில் கூட வாங்குறாங்க. ஆனால் அதிக லெவலில் பார்த்தீங்கன்னா கால் லிட்ரு, அரை லிட்ரு, இந்த ஒரு லிட்ரு தான் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. இவங்க டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அங்கமுத்து மரச்செக்கு. இவங்க கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven eight seven one eight two triple five. இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதேமாரி ஹோல்சேல் எல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் தருவாங்க.
ஆட்டுற பிஸ்னஸை பற்றி பார்க்க போகிறோம். செக்கெண்ணெய் எப்படி ஆட்டுறது என்ன ஏதுன்னு டீட்டெயிலை சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு பருப்பை காய வச்சுக்கணும் வெயிலில்.
ம் ம்
நல்லா இப்போ நல்லா நல்லா காயணும். காஞ்சோட்டி செக்கில் போடணும். செக்கில் போட்டு தண்ணி ஒரு டம்ளர் போடணும். போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட விடணும். அப்படியே போட்டோமா எண்ணெய் அது பாட்டுக்கு தனியாக வந்துடும். அப்புறம் புண்ணாக்கு ஆயிரும். மேலே புண்ணாக்கு வந்துருந்துச்சின்னா அப்புறம் நாம் புண்ணாக்கு நோண்டி இந்த கடப்பாரை இருக்கும், கடப்பாரையில் புண்ணாக்கு நோண்டி அப்படியே நம்ம மேலே எடுத்துருவோம்.
ம் ம்
வேறு
சரி, என்னென்ன எண்ணெய் ஆட்டுறீங்க? என்னென்ன?
நல்லெண்ணெய், தேங்காண்ணெய், விளக்கெண்ணெய், கடலெண்ணெய்.
ஆ ம் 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 கடலை எண்ணெய். கடலை எண்ணெய்லாம் லிட்ரு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
கடலெண்ணெய் லிட்ரு நூற்றி எழுபது.
நூற்றி எழுபதுங்க.
ஆ நல்லெண்ணெய் முந்நூற்றி எண்பது ஒரு லிட்ரு.
முந்நூற்றி எண்பது. ஆ, ஒரு லிட்ரு.
ஆ
வேறு தேங்காய் எண்ணெய் இரநூத்தி அறுபது.
தேங்காய் எண்ணெய் இரநூத்தி அறுபது.
இப்போ கடைக்காரங்களுக்கெல்லாம் ஹோல்சேலாக வந்து கேட்டால் கொடுப்பீங்களா? எப்படி என்ன கொடுப்பீங்க?
கொடுப்பேண்ணா, கொடுப்பேன். நாங்களும் போடுவோம், அவங்களும் வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ இப்போ ஹோல்சேலாக எடுக்கிறப்ப ரேட் ரொம்ப கம்மியாக வரும்,
நாங்கள் அது குறைச்சி தர்றதுண்ணா.
குறைச்சி தரலாம்.
ஆ
சரி,
ஆ சரி, ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன தேவைப்படுறவங்க இவங்ககிட்ட கால் பண்ணி நீங்கள் எண்ணெய் வாங்கிக்கலாம். நல்லா ஹோல்சேலாகவும் ரேட் ரொம்ப கம்மியாகவும் தராங்க. முக்கியமாக தரத்துக்கு ஏற்ப தான் ரேட்டு அமையும். அதுவும் நீங்கள் குறிப்பாக பார்த்துக்கோங்க.
ரேட் ரொம்ப கம்மி விலையில் போனீங்கன்னா பொருளும் தரமற்றதாக தான் இருக்கும். அதனால மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு தரத்தை நிறைமை பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. அதேமாரி உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளோ தான் வாங்கணும் அவ்வளோதான் வாங்கணும்னு டிமாண்ட் இவங்க பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்துக்கலாம். உங்களுக்கு எல்லாம் டிரான்ஸ்போர்ட்டு இவங்க பண்ணி விட்ருவாங்க. எந்த ஊர்லேருந்து நீங்கள் கால் பண்ணி இது பண்ணிங்கனாலும் இவங்க டிரான்ஸ்போர்ட் மூலிமா அமுச்சு விடுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மேற்கொண்டு இதுபோல் பதிவில் மீண்டும் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.